அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தவெக கட்சியின் தலைவரும் நடிகருமான vijay அவர்கள் தன்னுடைய கட்சியின் கொள்கை தலைவராக கருதப்படுகின்ற ஈ.வெ. இராமசாமி அவர்களுக்கு ஒரு அவப்பெயர் வந்தபோது வெகுண்டெழுந்து சமூக வலைத்தளங்களில் அவருடைய கருத்தினை வந்து வெளிப்படுத்தியிருந்தார். அந்த கருத்து தான் தற்பொழுது அனைவராலும் வந்து விமர்சனத்துக்கும் கேலிக்கும் உள்ளாகியுள்ளது. அது என்னவென்று சொன்னால், ஈ.வெ. இராமசாமி அவர்கள் செய்யாத பல செயல்களை வந்து பெண்களுக்கு உரிமை பெற்றுக் கொடுத்தது, அனைத்து இந்த சாதி மதங்கள் வேறுபாடற்ற அந்த ஒரு சமத்துவத்தை பெற்றுக் கொடுத்தது என்று சொல்லி ஒரு பல பட்டியலை வந்து ஈ.வெ. இராமசாமி தான் அவர்கள் செய்து கொடுத்தார் என்று vijay அவர்கள் கூறியது வந்து அவர் தற்பொழுதுதான் அந்த வரலாறுகளை பற்றி படிக்கிறார் என்று தெரிகின்றது. ஏனென்று சொன்னால், அதற்கு முன்பே பலர் அந்த விடயங்கள் அனைத்தையும் செய்துவிட்ட பிறகு அதனுடைய அந்த செய்ததாக இந்த திராவிட கூட்டங்கள் கூறியதை மட்டும் கேட்டு அதை பெரியார் தான் இந்த ஈ.வெ. இராமசாமி அவர்கள்தான் செய்ததாக நம்பி இவர் vijay அவர்களும் வந்து சமூக வலைத்தளங்களில் அவருடைய கருத்தினை வந்து வெளியிடுவது ஒரு கட்சியின் ஒரு தொண்டர் ஒரு தற்குறியாக இருந்தால் பரவாயில்லை, ஆனால் ஒரு கட்சியினுடைய தலைவர் அவர்களே ஒரு தற்குறியாக ஒரு கூமுட்டையாக இருப்பது வந்து அது ஒரு தவெக கட்சியில் மட்டும்தான் நிகழும். vijay அவர்கள் காலப்போக்கில் ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய டப் கொடுப்பார். அது வந்து கருத்துகளில் அவர்கள் சொல்கின்ற இதுகளில் வந்து ஒரு காமெடியாக சொல்லக்கூடிய விடயத்தில் vijay அவர்கள் மிகவும் ஒரு கடுமையான போட்டியை ஸ்டாலின் அவர்களுக்கு கொடுப்பார் என்றுதான் தெரிகிறது. ஒரு இனத்தையும் அந்த இனத்தின் மொழியையும் வந்து கேவலப்படுத்திய ஒருவரை வந்து தூக்கி பிடிப்பது எவ்வளத்துக்கு அவர் ஒரு தமிழனாக இருந்து இதை செய்வது என்பது வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு விடயம்தான். vijay அவர்களுடைய அவர் வந்து இரண்டு பக்கமும் காலை வைத்து கொண்டிருப்பது என்பது அவருடைய அரசியல் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு அடி விழும் என்பதுதான் தெரிகின்றது. அரசியல் வாழ்க்கை மட்டுமல்லாமல் அவருடைய திரைத்துறையிலும் வந்து மிகப்பெரிய ஒரு சறுக்கலை அவர் மிகப்பெரிய ஒரு சறுக்கல் அவருக்கு காத்திருப்பது தான் தெரிகின்றது. எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு கட்சியினுடைய தலைவர் அவர்கள் ஒரு கருத்தினை வெளியிடும் போது அதனுடைய வரலாற்றினை அதனுடைய உண்மை தன்மைகளை அறிந்து கூற வேண்டுமே தவிர ஏனோ தானோ என்று கூறிவிட்டு அது தற்பொழுது இப்பத்திய காலத்தில் மிகப்பெரிய ஒரு கேலிக்கு உள்ளாகும் என்பது அவருக்கு நன்றாகவே தெரியும். அவருடைய விரும்பியோ விரும்பாமலோ ஈ.வெ. இராமசாமி அவர்களை அவருடைய கட்சியினுடைய ஒரு கொள்கை தலைவராக வைத்ததற்கு பின் அவருக்காக முட்டுக் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் விஜயர்கள் இருப்பது வந்து வடிவாகவே தெரிகின்றது.